டெஸ்ட் வரலாற்றில் இன்றைய நாள் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்திய அணிக்கு. இங்கிலாந்து வந்துட்டு ஆல்ரெடி இந்தியாவில் இங்கிலாந்து பிச் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா முதல் இன்னிங்ஸில் நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. இங்கிலாந்து வந்துட்டு முதல் இன்னிங்ஸில் வந்துட்டு வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட இரநூறு நெருங்கிட்டாங்க. ரெண்டு விக்கெட் தாங்க போயிருக்கு. அஸ்வின் தான் நேற்று ஒரு விக்கெட்டை முக்கியமான நேரத்தில் எடுத்து ஐநூறு விக்கெட்டை டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் டேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணார்னு வைங்களேன். இந்த நிலையில் இந்திய டீமோட ஒரு முதுகெலும்பை உடைச்சிருக்காங்க. இது எல்லாருக்குமே ஒரு சேடான நியூஸ் என்றே சொல்லலாம். நம்ம காந்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எமர்ஜென்சி என்று தாங்க சொல்லணும். அது யார் ப்ரோ காந்தின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வின் வந்துட்டு எப்போதுமே என்னங்க சொல்கிறது, ரூல்ஸ் ராமானுஜம். காந்தி எப்போதுமே ஒரு சுதந்திரம் இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்காண்டி போராடுவார். அந்த மாதிரி நம்மாலும் பார்த்தீங்கன்னா காந்தி மாதிரியே போராடக்கூடியவர் தான் வைங்களேன், கரெக்டாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் எமர்ஜென்சி கிரிட்டிக்கலில் இருக்காங்களாமா. இந்த நிலையில் வந்துட்டு பாதியிலே இந்த மேட்சை கட் பண்ணிவிட்டு அங்கே போகிறாருங்க. அவ்வளோதான், அஸ்வின் வந்துட்டு இனி விளையாடுவது மிகப்பெரிய கடினம். அவ்வளோதான், அவர் ராஜ்கோட்டில் மிக விரைவாக பயணம் செஞ்சுட்டார் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு. பட் இந்த நிலையில் முதன்முறையாக டெஸ்ட் வரலாற்றில் இன்றைக்கி மூன்றாவது நாள், அதாவது இந்தியா இங்கிலாந்து தேர்ட் டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு இல்லையா, இன்று மூன்றாவது நாள் பத்து வீரர்களோட இந்தியா ப்ளே பண்ண போகிறாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவே முதல் முறை என்று தாங்க சொல்லணும். டெஸ்ட்டில் வந்துட்டு அதாவது ஒரு பாதி நாளுக்கு மேலே இந்தியா வந்துட்டு ஒரு பத்து பிளேயரை வச்சு விளையாடுவது இதுவே முதல் முறை. அப்போ வேறு ஆப்ஷனே இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலாந்து கேப்டன் கிட்ட கை காலில் கெஞ்சனுங்க. அதாவது இந்த மாதிரி ஒருத்தர் எமர்ஜென்சிக்கு போயிட்டாரு, எங்களுக்கு வந்துட்டு எங்கள் பெஞ்சில் இருக்கிற பிளேயரை எடுத்துக்கலாமான்னு கேப்டன் Ben stokes கிட்ட கேட்கணும். அதாவது வாஷிங்டன் சுந்தர், அக்சார் பட்டேல் இருக்காங்க பெஞ்சில், இவங்க ரெண்டு பேரை யாரையாவது எடுக்கலாமான்னு. ஆனால் ஆப்னன் டீம் வந்துட்டு ஓகே பண்ண மாட்டாங்க. அப்படி ஓகே பண்ணால் பெரிய மனசு தான். அப்படி அவங்க ஓகே பண்ணால் அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் யார் அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆடானா பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அஸ்வின் இல்லாமல் இந்த டெஸ்ட்டை வந்துட்டு இந்தியா வின் பண்ண முடியுமா? அப்படி இல்லைன்னா என்னங்க சொல்கிறது, லூஸ் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கா, இல்லை ட்ரா ஆகுமா? மேலும் ஃபைனலாக அஸ்வின் அம்மா எமர்ஜென்சியில் இருக்காங்க, டெஃபினட்டாக அவங்க ரெக்கவர் ஆகணும். நாம் அனைவருமே ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.